இந்த எஸ்எஸ்கேவுக்கு இப்போ ரேவதியோட மகன் யாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே இருந்துட்டு கௌதம வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு, அதாவது இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நீ யாரு என்ன ஏது அப்படின்றது எதுவுமே தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாம நீ எனக்கு பிசினஸ்ல மட்டும்தான் எதிரியா இருந்துட்டு இருந்த. ஆனா இப்போ உன்னை கொல்றதுக்காக தான் இத்தனை வருஷம் நான் தவம் கிடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதுவும் இல்லாம நீ என்னோட மகனா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கௌதம். இன்னையோட உன்னோட கதை முடிய போகுது. உன்னையும் உன்னோட அம்மா ரேவதி ரெண்டு பேரோட கதையும் நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே இப்போ பயங்கரமான கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேன் வச்சு நம்ம கௌதம ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல பார்க்க போறாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த இந்த இலக்கியாவோ இல்ல ரேவதியோ யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த எஸ்எஸ்கேவுக்கு உண்மைகள் தெரிய வந்த தருணம், அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம இந்த எஸ்எஸ்கே போட்டு தள்ள போற தருணம், அந்த ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவும் ரேவதியும் கௌதம எப்படி காப்பாத்த போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருக்கு. அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அடுத்ததா வந்து இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு எப்படா வந்து அந்த டீட்டெயில்ஸை வாங்குறது அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா காசுக்காக வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்றதுக்குன்னே ஒரு கூட்டம் இருப்பாங்க போல. உடனடியா ஓடி வந்து உங்களுக்கு நான் அந்த டீட்டெயில் எல்லாம் எடுத்து கொடுக்குறேன், எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. அதுவும் இல்லாம அன்னைக்கு நைட்டே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆபீஸ்ல வந்து நுழைஞ்சு நம்ம ரேவதியோட மகன் யாரு, ரேவதியோட மகனை யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தத்து கொடுத்தாங்க அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்ததா மறுநாள் எஸ்எஸ்கே கிட்ட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த டீட்டெயில்ஸை பார்த்துட்டு உண்மையிலேயே எஸ்எஸ்கே இந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆகுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ரேவதிக்கு ஒரு மகன் இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியும், ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப ரேவதி சொன்னதை வச்சு நானும் 30 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம புள்ளைய இந்த ஆசிரமத்துல வந்து விட்டுட்டு போயிட்டேன், அவனை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் வேற ஒருத்தங்க வளர்த்துட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அது யாரா இருந்தாலுமே இந்த எஸ்எஸ்கேவுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம கௌதம் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் பயங்கர கோபமும் பயங்கர ஆத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு வருது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து தேடி கண்டுபிடிச்சு கொல்லணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம கௌதம கொல்றதுக்காக துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப ஈஸியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்படி ஒரு வேலையை செய்யறாரு. உண்மையிலேயே இதை கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியாவுக்கு இந்த உண்மை தெரிய வரும்போது மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. நம்ம கௌதம வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஏன்னா கௌதம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் பண்ணதுனால அவருக்கு தலையில பலமா அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அவரு உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க. இப்போ இலக்கியாவுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்தாச்சு. அதுவும் இல்லாம ஏற்கனவே இந்த எஸ்எஸ்கே தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம பத்தி விசாரிச்சுட்டு இருந்தது. அடுத்ததான் அந்த ஓனர் கிட்ட, அதாவது அந்த ஆசிரமத்தோட ஓனர் கிட்ட பேசுறது, இது எல்லாத்தையுமே வச்சு இந்த எஸ்எஸ்கே தான் வந்து பாத்தீங்கன்னா கௌதம கொலை பண்ண பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்துல இலக்கியா இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.